M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது வந்து முதல்ல வந்து ஒரு இடைக்கால பட்ஜெட் தான் அது. அதனால இதுல வந்து பெரிய அளவுல வந்து நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அதனால வருமான வரி விஷயங்கள்ல ஏதாவது கவனம் செலுத்துவாங்க அப்படின்லாம் பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஏன்னா இது மூன்று மாசத்துக்கான ஒரு பட்ஜெட் தான் அது ஆக்சுவலா. அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் பிளே ஃபுல் ஃபிளெஜ்டு பட்ஜெட்டை வந்து புதுசாக ஆட்சிக்கு வரவங்க தான் போட முடியும். ஸோ இது அவங்க ஏற்கனவே செய்து வந்த பல விஷயங்கள், அப்புறம் வந்து அடுத்து வந்து இந்த வீடு கட்டுற திட்டம், அப்புறம் இந்த ஆயுஷ்மான் பாரத், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து என்னென்ன செஞ்சிருக்கோம், சாதனைகள்லாம் பலது சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து இன்கம் டேக்ஸ் ரிலீஃப் போன்ற விஷயங்கள்லாம் இந்த பட்ஜெட்ல எதிர்பார்க்க முடியாது. காமன் மேனுக்கு வந்து இதுல வந்து பெரிய ரிலீஃப் எதிர்பார்க்க முடியாது, அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. காமன் மேன் எதிர்பார்க்கிற விஷயங்கள் என்னன்னா, ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா, அந்த ஜிஎஸ்டியில வந்து ஏதாவது அந்த கவுன்சில் கூடி ஜிஎஸ்டி விஷயங்கள் ஏதாவது குறைச்சாங்கன்னா பரவாயில்ல. இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற ஸ்லாப் எல்லாம் அதெல்லாம் குறைக்கணும். அதெல்லாம் குறைச்சாதான் விலைவாசி எல்லாம் குறையும். ரெண்டாவது வந்து இப்போ கேஸ் விலை ஏறி இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. கடன் வேற இந்த வாட்டி புதுசா பதினோரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குறேன்றாங்க இந்த வருஷம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி கடன் வந்து நூத்தி ஐம்பத்தி அறுபத்தாறு லட்சம் கோடி கடனா மாறி இருக்கு இந்தியாவோட கடன் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து. விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அதை ஒன்பதாயிரம் ரூபாய் மாத்திரதா சொன்னாங்க. அதை பத்தின ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்றும் வரல ஆக்சுவலா. அதனால வந்து விவசாயிகளுக்கு அந்த குறைந்தபட்ச ஆதார விலை ஏற்றி கொடுத்துட்டே இருக்கேன்றாங்க. பட் ஆனால் எக்ஸாக்டான ஆதார விலை கொடுக்கலன்றதான் விவசாயிகள் சொல்ற ஒரு விஷயமா இருக்கிறத பாக்குறோம். அதனால விலைவாசியை குறைக்கிறதுக்கான வழிகளோ அல்லது வந்து வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குறதுக்கான எந்த வழிகளோ எந்த விஷயமும் இதுல இல்லைன்றது முக்கியமான விஷயம். அது இல்லைன்றது காரணம் இடைக்கால பட்ஜெட்டா இருக்கிற ஒரு விஷயமா கூட இருக்கலாம் அது. அதனால இது ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு பட்ஜெட் இல்லை என்பது அரசியல் ரீதியாக எலெக்ஷன் வர்றதுனால அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு ப்ராமிஸும் எதுவும் பண்ணாது இருக்காங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து இப்ப தற்சமயத்துக்கு இந்த பட்ஜெட் வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் பெறாத ஒரு பட்ஜெட்டா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த பட்ஜெட்டின் மூலம் அடுத்த ஆட்சியும் எங்களுடைய ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி எலெக்ஷன் வேற வருது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அடுத்த ஆட்சி வருதுன்னு சொல்லிட்டு மோடி அவர்கள், பாஜக அவர்கள் வந்து பாஜக கட்சி வந்து கொஞ்சம் துணிச்சலா சொல்றாங்கன்னா எதிர்கட்சிகள் ஒன்றுபடாதுன்ற அவங்களுடைய அதீத நம்பிக்கை காரணமாக சொல்றாங்க. அது நிச்சயமாக இந்த எதிர்கட்சிகள் ஒன்றுபடாது. நம்மளுடைய ராமர் பிரச்சாரம் போன்றவைகள் எதிர்கட்சிகளை புலனாய்வு ஏஜென்சிகள் மூலமாக எதிர்கட்சி தலைவர்கள் ஜெயிலில் போடுறது மூலமாக அவர்களுடைய குரல் குரல் குரல்களை அடக்குவது போன்ற விஷயங்கள் காரணமாக நம்ம ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பத்து வருஷ காலம் என்பது என்பது ஒரு ஆட்சிக்கு நீண்ட காலம். மக்கள் கண்டிப்பாக மாற்றத்தை விரும்புவார்கள். அந்த மாற்றத்தை விரும்புவதற்கு ஏற்றபடி எதிர்கட்சிகள் ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்திருந்தால் நிச்சயமாக மக்கள் ஓட்டு போடுவார்கள். இல்லை அந்த ஒருங்கிணைந்து இருக்க முடியாமல் பிரிந்திருந்தால் மக்கள் கண்டிப்பாக யார் வந்து முக்கியமான எதிரி என்று பார்த்து, எது opponent, who is the important opponent பார்த்து அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவார்கள். அந்த வகையில பார்க்கும்போது காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத நான் பார்க்கிறேன். ஆனால் இந்தியா கூட்டணி வந்து ஒன்றுபட்டு ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு நானூறு இடங்களில் வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு கேண்டிடேட்டை போட்டாங்கன்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று நினைக்கிறேன். ஸோ அவர்கள் அவர்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்துவது என்பது பாஜகவுடைய அதிதீவிர நம்பிக்கை. அவர்கள்ட்ட வந்து ஆறாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அறுநூறு கோடி ரூபாய் எலெக்ஷன் ஃபண்ட்ஸ் இருக்கு. அவர்கள் தேர்தல் கமிஷனோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து ஆளம்பு சேனை, ஆர் எஸ் எஸ் பலம், சோசியல் மீடியா பலம், அதானி பலம், அம்பானி பலம், எல்லா பலமும் இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. அவர்கள் தேர்தல் என்பதை வந்து ஒரு பெரிய ஒரு வேள்வி மாதிரி அணுகுகிறார்கள். கீழேந்து மேலே வரையும் தர்மம் அதர்மம் எதையும் பார்க்காமல் அடித்து நொறுக்கி கொண்டு போகிறார்கள் அவர்கள். எதிர்கட்சிகள் அந்த மாதிரி இல்லைன்றது வருத்தத்துக்குரிய ஒன்று. எதிர்கட்சிகளுக்கு வந்து பணபலமும் இல்லை, ஆள்பலமும் இல்லை, ஆள்பலமும் இல்லை, அடியாள் பலமும் இல்லை, கட்டுமானங்களும் இல்லைன்னு ரொம்ப மோசமா இருக்காங்க. எக்ஸப்ட் நம்பிக்கை கொடுக்குற ஒரே தலைவராக ராகுல் மட்டுமே பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். மற்றவர்கள்லாம் சுயநலம் பார்த்து கொண்டு இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் சுயநலம் பார்த்து கொண்டு இடஒதுக்கீடில் காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு அட்வான்டேஜான ஒரு விஷயம். அதனுடைய விளைவு இப்போ நிதிஷ் அவர்கள் போனது வந்து நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவாக நான் பார்க்குறேன். அதனால வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் சாதனையை செஞ்சுட்டோம், எங்களுக்கு தான் ஓட்டு போடுங்க, மூணாவது டேர்மும் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் செஞ்சிருக்கோன்ற மாதிரி ஒன்றுமே பெரிய அளவுக்கு சொல்ற அளவுக்கு இவங்க எதுவும் பண்ணலைன்ற. சாதாரணமாக வீடு கட்டுற திட்டமாகட்டும் அல்லது கடன் கொடுக்குற திட்டங்களாகட்டும் அல்லது தொழில் துவங்குற திட்டங்களாகட்டும், இதெல்லாம் வந்து எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் ஆன்கோயிங் ஸ்கீம்ஸாக சொல்றாங்க. எக்ஸ்ட்ராடினரியா நீங்க என்ன பண்ணீங்க? நானூற்றம்பது ரூபா அந்த கேஸை தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆக்கி வச்சிருக்கீங்க, எழுபது ரூபா அந்த பெட்ரோலை நூற்றி ரெண்டு ரூபா ஆக்கி வச்சிருக்கீங்க. இதை தவிர நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஆக்சுவலாக வெவ்வேறு விஷய கடன், இந்தியாவுடைய கடனை வந்து மூணு மடங்கு அதிகமாக்கியிருக்கீங்க. அது கேட்டால் நாங்கள் இந்திய உலகத்திலேயே மூன்றாவது பொருளாதாரம் நாங்கள் தான் சொல்றீங்க. நீங்க எந்த விதத்துல டாலருடைய ரூபாய்க்கு நிகரான டாலரோட மதிப்பு ஏறிட்டே இருக்கு, டாலர் டாலரோட மதிப்பு ஏறிட்டே இருக்கு, ரூபாய் மதிப்பு குறைஞ்சிட்டே இருக்கு. ஸோ எந்த அடிப்படையில் நீங்க வந்து பெருசா சொல்றீங்க? உங்களுக்கு பப்ளிசிட்டி ஜாஸ்தியா இருக்கு, பொய் செய்திகளை வந்து நீங்க பரவலாக விளம்பரம் பண்றது ஈஸியா பண்றீங்க. நீங்க மற்றவங்க உங்களை உங்களை பத்தி சொல்ற விமர்சனங்களை உங்க அரசாங்கத்தின் மூலமாக யூடியூப்லயோ சோசியல் மீடியாலயோ எடுத்துடுறீங்க. உங்களுடைய பொய் பிரச்சாரம் பலமா பரவிட்டு இருக்கு. இதை தவிர நீங்க என்ன பண்றீங்க? ஆக்சுவலா பாஜக பாஜக பண்றது பெரும்பாலும் பொய் பிரச்சாரம். அதனுடைய பொய் பிரச்சாரத்தை அரசாங்கம் அனுமதிக்கிறது. மற்றவர்கள் வந்து பாஜகவை பத்தின உண்மையான பிரச்சாரம் வச்சா கூட அதை அலோவ் பண்றது இல்லை. அந்த மாதிரி விஷயங்கள் தான். பில்கிஸ் பானுன்னு பேரை போட்டாலே வந்து யூடியூப்ல எடுத்துருவாங்க. அந்த மாதிரி நிலைமை இருக்கு. அதனால வந்து உங்க உங்களுடைய ஆட்சியினுடைய பத்து வருஷ காலத்துல பட்டியல் போட்டீங்கன்னா நீங்க பல விஷயங்கள் நீங்க வந்து செய்ய தவறிருக்கீங்க, செய்த வாக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத இருந்திருக்கீங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும்பொழுது நீங்க ராமர் கோயிலை வைத்துக்கொண்டு மட்டும் அதை ஜனாதிபதி உரையில வேற படிக்கிறாங்க. ஸோ ராமர் கோயிலை வைத்துக்கொண்டு மட்டும் நீங்கள் வந்து ஓட்டு வாங்கிவிட முடியாது. ராமர் கோயில்ன்றது அது மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது வேறு, ராமர் கோயில் பக்தி கடவுள் என்பது வேறு. நீங்கள் ரெண்டுத்தையும் முடிச்சு போட்டுட்டு இப்போ தேர்தல் சமயம் பார்த்து சிஏ இன்ட்ரடியூஸ் பண்றீங்க. ஸோ மொத்தத்தில் நீங்கள் அந்த இந்து ஓட்டை கன்சாலிடேட் பண்ணுறதுக்கான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் இறங்குறீங்க. மக்கள் நிச்சயமாக வாழ்வாதாரத்தை கணக்கில் கொண்டு அவருடைய வேலை வாய்ப்பு, வேலை இல்லாத நிலைமை, சம்பள குறைப்பு, விலைவாசி உயர்வு போன்ற விஷயங்களை கவனத்தில் கொண்டு மக்கள் நிச்சயம் ஒரு மாற்றத்தை விரும்புவார்கள். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு இந்தியா கூட்டணி வந்து ஒழுங்காக கட்டமைக்க வேண்டும். அது கட்டமைக்கலைன்னா இந்தியா கூட்டணி ஜனநாயகத்துக்கு செய்கிற துரோகமாகவும் மக்களுக்கு செய்கிற துரோகமாகவும் நான் பார்க்கிறேன்.
சார், சமூக நீதியா பலரும் வாய் வழியா பேசிட்டு இருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் அதை நடைமுறைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த சமூக நீதிக்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்ன சமூக நீதியை நடைமுறைப்படுத்தினாரு? இப்போ கூட யூஜிசியில் ஒரு ஆர்டர் போட்டாங்க. ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி வேகன்சியை வந்து நீங்கள் வந்து இப்போ ஃபில்லப் ஆகலைன்னா பொது பிரிவினர் மூலமாக பண்ணிக்கலாம் போட்டாங்க. ஆனால் அதில் ஓ அதில் கரெக்டாக இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் அதில் விட்டுட்டாங்க. அதில் ஃபில்லப் ஆகலைன்னா பரவாயில்லையா, அது அப்படியே அவங்களுக்கு அது அப்படியே தான் இருக்கணுமா? இது என்னங்க சமூக நீதி இது? அப்புறம் எதிர்ப்பு வந்தவுடனே அதை பின்வாங்கிட்டாங்க. மகளிர் கோட்டால ஓபிசி கொடுத்தீங்களா நீங்க? மகளிர் கோட்டா இப்போ இமிடியட்டா இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க. அதுக்கு ஐந்து வருட காலமாக முப்பத்தொன்னா வருஷமும் கணக்கு வச்சிருக்கீங்க. உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களா? அதை சொல்ற அளவுக்கு அது எப்படி சாதனைன்னு சொல்றீங்க? உடனடியாக அமுலுக்கு வந்தாலும் பரவாயில்ல மகளிர் கோட்டா, அது அமலுக்கு அமு அமுலுக்கே வரல. அமுலுக்கு வராத போது எப்படி சாதனைன்னு சொல்றீங்க? அதுக்கு இன்னும் மூணு வருஷத்துக்கு மேல ஆகணும். இன்னும் அடுத்த சென்சஸ்க்கு அப்புறம் தான் நீங்க கொண்டு வர்றீங்க. சென்சஸ் எப்போ நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. இது எப்படி ஒரு சாதனைன்னு சொல்றீங்க? நீங்க பண்ணாத விஷயத்த சாதனை எப்படி சொல்றீங்க? ரெண்டாவது சாதிவாரி ஒதுக்கீடு கணக்கெடுப்பு நீங்க ஒத்துக்கிறீங்களா ஓபிசிக்கு? அதுல வழுக்கிட்டு வழுக்கிட்டு போறீங்களே, தெளிவான ஒப்பீனியன் சொல்ல மாட்டேன்றீங்களே, ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா கொடுத்தா போருமா? எல்லாம் ஓபிசிக்கு லிப் சர்வீஸ் மட்டும் வாய் மூலமா சர்வீஸ் மட்டும் பண்றீங்களே தவிர ஆக்சுவலா நீங்க நடைமுறையில ஓபிசிக்கு எதிராக தானே இருக்கீங்க. நீங்க நீங்க ஓபிசின்னு பேரு, நீங்க நீங்களும் அமித்ஷாவும். பட் நடக்கிறது என்ன? ஏன் இந்த ஆர்டர் போட்டீங்க? எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல, ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல காலியா இருக்கிற வேகன்சியை பொது பிரிவினர் பொது பிரிவினர் மூலமா ஃபில்அப் பண்ணலாம் ஏன் ஆர்டர் போட்டீங்க? உங்க நோக்கம் என்ன? இடஒதுக்கீடு ஒழிக்கிறது தானே உங்க நோக்கம். நீங்க ஏற்கனவே மோகன் பகவத்லாம் சொல்லி வந்தது தானே, ஆர்எஸ்எஸோட பாலிசி தானே. எதிர்ப்பு வருது தெரிஞ்சோன்னு தேர்தல் சமயமா இருந்தா டக்குன்னு பின் வாங்கிக்கிறீங்க. மற்ற சமயத்துல உங்க அஜெண்டா அப்படி நீங்க செய்றீங்க. நீங்க உண்மையிலேயே ஓபிசிக்கு இதா இருந்தா, நீங்க ஓபிசி ரிசர்வேஷன்ஸ்ல உங்களுக்கு அக்கறை இருந்தா, கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் அக்கறை இருந்தா நீங்க வந்து சாதிவாரி இடஒதுக்கீடு பண்ணுங்க. இருபத்தேழு பர்சன்ட் நீங்க கொடுத்துருக்க மண்டல் கமிஷன் மூலமா வந்ததுல எத்தனை பர்சன்ட் இப்போ இருக்காங்க O B C group A B C டில கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஏ பிரிவில் எத்தனை பேர் இருக்காங்க? பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல ஒரு ஓபிசி கூட கிடையாது. மற்ற இடத்துல பிசியில் எவ்வளவு பேர் இருக்காங்க? பதினாலு பர்சன்ட், பதிமூணு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட் இருக்காங்க. இருபத்தேழு பர்சன்ட் வேகன்சி ஃபில்அப் பண்ணீங்களா? ஐஐடியில எத்தனை ஓபிசி ப்ரொஃபசர் இருக்காரு? ஐஐஎம்ல எத்தனை ஓபிசி ப்ரொஃபசர் இருக்காரு? கணக்கு எடுக்கலாமா? அதெல்லாம் நீங்க பண்ண வேலையை பத்து வருஷத்துல என்ன பண்ணீங்க? எவ்வளவு வேகன்சி ஃபில்அப் பண்ணீங்க? வேகன்சி எல்லாம் காலியா கிடக்கு. இருபத்தேழு பர்சன்ட் வேகன்சில பாதி காலியா கிடக்கு. நீங்க அப்புறம் என்ன ஓபிசிக்கு என்ன சர்வீஸ் பண்றது நீங்க?
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடா இருக்கும். இரண்டாயிரத்தி பதினாலு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்த வாக்குறுதியை மறுபடியும் கொடுக்குறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாங்க, ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற முடியல, அதான் மறுபடியும் மறுபடியும் வாக்குறுதி கொடுக்குறாங்க. இவங்க இவங்க பண்ண டிமானிட்டைசேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் நவம்பர் எட்டு தேதி யாராவது மறக்க முடியுமா? அதனால எத்தனை குறு சிறு நடுத்தர தொழில் அழிஞ்சு போச்சு. ரெண்டாவது வந்து நீங்க என்ன உங்களுடைய ஆட்சியில வந்து மாநிலங்களோட அதிகாரத்தை பறிக்கிறீங்க.
புது கல்வி கொண்டாந்து மூணாவது அஞ்சாவது எட்டாவது எக்ஸாம் வைக்கிறீங்க. மூணாவது பாடத்தை வந்து பாடம் வந்து லாங்குவேஜ் வந்து ஹிந்தி வேண்டாம் எதை வேணா எடுத்துக்கலாம்னு சொல்றீங்க. ஆனால் நடைமுறையில் ஹிந்தியை கொண்டுறதுக்கான முயற்சியில் இறங்குறீங்க. ஹிந்திக்கும் சான்ஸ்கிரிட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. பேசுறது மட்டும் தமிழ்ல பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுறீங்க. இங்க பதினஞ்சு எய்ம்ஸ் கொண்டு வந்து பெருமைப்பட்டுக்கிறீங்க. மதுரை எய்ம்ஸுக்கு செங்கல் மட்டும்தான் இருக்கு, நான் அஞ்சு வருஷம் ஆகுது, மதுரை எய்ம்ஸ் ஏன் கட்டலை? கேட்டால் அதுக்கு மட்டும் ஜப்பான் கூட்டுறவு நிறுவனம் ஃபண்ட்ஸ் கொடுக்கலன்றீங்க. இப்போ மற்ற பதினஞ்சு எய்ம்ஸுக்கு யார்கிட்ட உங்க சொந்த ஃபண்ட்ஸை போட்டு பண்ணீங்களே, ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஓர வஞ்சனை? தமிழ்நாட்டுக்கு மட்டும் டிசம்பர் மூணு அன்னைக்கு புயல் அடிச்சதுங்க, இருபத்தோராயிரம் கோடி கேட்டாங்க, இதுவரையும் ஒரு பைசா கொடுக்கலைங்க. ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஓர வஞ்சனை? அதனால வந்து இவர்கள் இவங்க செய்வதுதான் லிப் சர்வீஸ். கேட்டா நான் எங்க மாநில மத்திய அரசோட திட்டத்தை தான் மாநில அரசு செலவு. ஏங்க மத்திய அரசு திட்டம் எல்லாத்துலேயும் மாநில அரசோட பங்களிப்பும் இருக்குங்க. அதுக்கு யார் ஃபண்ட்ஸ் கொடுப்பா? ஃபண்ட்ஸ் எப்படி வரும்? ஜிஎஸ்டின்ற பேர் எல்லா ஃபண்ட்ஸையும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதை ரிலீஸ் பண்ணுறதுல தாமதம் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபண்ட்ஸ் எப்படி வரும்? வரி வருமானத்துல வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன நீங்கள் மாநிலங்களுக்கு ஃபண்ட்ஸே கொடுக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை வந்து அந்த நிதி ஆயோக் அதிகாரி ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி ரெண்டு பர்சன்டா நாற்பத்தி ரெண்டு பர்சன்டா நிதி கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணாங்க மாநிலங்களுக்கான பங்களிப்பு. நீங்க அதை வந்து முப்பது நாற்பத்தி ரெண்டுல பண்ணக்கூடாது, முப்பத்தி மூணு பண்ணா போறோம்னு சொன்னீங்க. நீங்க அவ்வளவு நீங்க நீங்க குஜராத் சீஃப் மினிஸ்டரா இருந்தபோது பத்து பர்சன்ட் அதிகம் ஐம்பது பர்சன்ட் பண்ணணும்னு சொன்னீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே மாநிலங்களுக்கு பங்கு பைசாவே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணீங்க. ஆனா நிதி கமிஷன் தீவிரமா இருந்ததுனால நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இப்போ பங்களிப்பு கிடை கிடைக்குது வரி வருவாயில. ஆனா நீங்க முப்பத்தி ரெண்டுல முப்பத்தி மூணு ஆக்கினா போறோம்னு சொன்னீங்கல்ல, அப்போ உங்க நோக்கம் என்ன? மாநிலங்கள்லாம் பட்டினி கிடக்கணும், நீங்க மட்டும் நல்லா வயிறார மாநிலங்கள்ல இருந்து வர பங்கு காசு வச்சு நீங்க எல்லாத்துக்கும் நீங்க நல்லா செலவழிச்சு நீங்க ஓட்டை வாங்கிட்டு போவீங்க. மாநிலங்கள் எந்த திட்டமும் செய்யாதா? நீங்க செய்யற ஒவ்வொரு திட்டத்திலையும் மாநிலங்களோட பங்களிப்புக்கு யார் பைசா தருவா? நீங்க வரி போடுற உரிமைகளை நீங்க எடுத்துட்டீங்கன்னா மாநிலங்கள் எதை வச்சுட்டு வரி போடுவாங்க? வெறும் பெட்ரோலும் பத்திரப்பதிவும் மட்டுமே அவங்களுக்கு இருக்கிறத பாக்குறோம் நம்ம. வேற டாஸ்மாக் இருக்கு, வேற என்ன இருக்கு அவங்களுக்கு பெரிய வருமானம்? அதுல எவ்வளவு வருமானம் வரும் வந்துட முடியும்? எல்லா வருமானத்தையும் நீங்க சுரண்டி தின்னுட்டீங்கன்னா அப்புறம் மாநிலங்கள் என்ன பண்ணுவாங்க? மாநிலங்கள் அரசியல் ரீதியாக அதிகாரங்களை பறிக்கிறீங்க, கவர்னர் வச்சு மாநிலங்கள் எதிர்கட்சி மாநிலங்கள் செயல்படாதோட பண்றீங்க, இடி போன்றவர்களை வச்சு மாநில முதல்வரை அரெஸ்ட் பண்றீங்க அரெஸ்ட் பண்றீங்க. உங்க பாஜகல சேர்ந்துட்டு அவங்களெல்லாம் சலவை மிஷின்ல போட்டு சுத்தமாக்கி வெளில வச்சிடுறீங்க. அது ஹேமந்த் பிஸ்வாஸ், சுமந்த் அதிகாரி, அஜித் பவார்னு அது ஒரு நீண்ட லிஸ்ட் இருக்கு. அவங்க மேல எந்த வழக்கும் இருக்கு, நிலுவையில அப்படியே இருக்கும், பத்து வருஷம் அப்படியே இருக்கும், நீங்க ஆட்சியில இருக்கணும் அப்படியே இருக்கும், அதுக்கு எந்த விதமான விடிவு காலம் கிடையாது. ஆனா ஹேமந்த் சோரனுக்கும் கெஜ்ரிவாலுக்கும் உடனே உடனே நோட்டீஸ், ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நோட்டீஸ் கொடுத்துட்டேரு. இது என்ன அநியாயம்? எந்த ஊர் அநியாயம் இது? இது பாஜக அநியாயம் இல்லை, வேற எந்த அநியாயம் இது? ஆக்சுவலா இதெல்லாம் சொன்னா உடனே நம்மள வந்து வேற மாதிரி பேசுவானுங்க. உண்மையை சொன்னா ஒத்துக்க கசக்கும் எல்லாருக்கும்.
சார், வறுமை கோட்டுக்கு கீழே இருந்த இருபத்தைந்து கோடி பேரை நாங்க மேல கொண்டுட்டு வந்துட்டோம், இந்தியால வறுமையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
இது சுத்த வடிய ஜ ஜம்மு காட்டுல ஜம்மு காலத்தில் வடிகட்டிய பொய் இது. இது நீங்க இந்திய ஏங்க இந்தியாவில எவ்வளவு பேர் வறுமை கோட்டு கீழே இருக்கான்றது தெரிஞ்ச விஷயம் அது. அதனால வந்து இது வந்து இவர்கள் சொல்கிற அந்த டேட்டாலாம் வந்து நான் ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. எல்லாம் பொய் டேட்டா, இவங்க கொடுக்குறது எல்லாமே பொய் டேட்டா, இவர்கள் கொடுக்குற டே டேட்டா எல்லாமே பொய் டேட்டா, இவர்கள் கொடுக்குற ப விளம்பரங்கள் எல்லாமே பொய்யான விளம்பரங்கள். அதெல்லாம் வந்து ஏற்றுக்கிற வரையும் ஏற்றுப்பாங்க. மக்கள் உண்மை நிலையை பார்க்குறாங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. வறுமை கோட்டுக்கு என்ன ஆக்சுவலாக அது லைன் என்ன ஆக்சுவலாக நீங்கள் என்ன ஃப்ரேம் ஒர்க் வச்சுருக்கீங்க வறுமை கோட்டுக்கு? ஆக்சுவலாக வறுமை கோட்டுக்கு கீழே எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பேரை கை தூக்கி விட்டேன்னு சொல்கிறீங்களே, பட் பாவர்ட்டி லைனுக்கு இந்தியா வந்து வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸில் எவ்வளோ இருக்குன்னு பா பார்த்தீங்கல்ல? வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸ்னு ஒன்று சமீபத்தில் போட்டாங்க. அதில் அதில் இந்தியா வந்து டாப்பில் இருக்குது ஆக்சுவலாக வந்து ஹங்கர் இண்டெக்ஸில். அது மாதிரி இவர்கள் சொல்லுகிற டேட்டாலாம் வந்து அவர்கள் ஒரு டோட்டா சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. பட் உண்மை நிலை எவ்வளவு மக்கள் ஏழையாக இருக்காங்கன்னு நம்ம பார்த்துன்னு தான் இருப்போம். எல்லோர் கண்ணுக்கும் தெரிகிறது, மக்கள் ஏழையான மக்கள் ஏழையாகிட்டே இருக்காங்க. ஒரு செட் ஆஃப் மக்கள் பணக்காரன் ஆகிட்டே இருக்காங்க. அந்த பணக்கார ஆகிட்டு இருக்கிற ம பணக்காரன் ஆகிட்டு இருக்கிற மக்கள் தான் பாஜக ஆதரிக்கிறாங்க பெரும்பாலும். இந்த நடுத்தர மக்கள் அவங்க கிட்ட இந்த ஆர்கனைசேஷன் செக்டார் அவங்க கிட்ட நல்ல பணம் இருக்கு, பேங்க்ல வேலை செய்யறவன், கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, இந்த மாதிரி அதிகாரிகள் அவங்க கிட்ட எல்லாம் பணம் இருக்கு. அவங்க பாஜக ஆதரவாளர்களாக இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல வருமானம் வருது. சாதாரணமாக அன்றாட கூலிகள்லாம் என்ன கேட்டு பாருங்க போயிட்டு எப்படி கஷ்டப்படுறாங்கன்ட்டு. ஒரு தினசரி வேலை செய்யற நீங்க என்ன அன்றாட கார்பெண்டரு, காப்பர் ஸ்மித் இவங்கெல்லாம் அவங்க தொழில் பரம்பரை தொழில் செய்யுங்கன்ட்டு விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை கொண்டாந்துருக்கீங்க. அவன்லாம் படிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு பார்த்தா அவனை நீ உங்க அப்பாவோட தொழிலே செய்ய பேங்க்ல கடன் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவனை அதே தொழிலை செய்ய வைக்கிறாங்க. இது என்ன, இது குலக்கல்வி திட்டம் இல்லாத வேற என்னது ஆக்சுவலா? அதனால இவங்க ஃபிகர்ஸ் எல்லாம் யாருங்க நம்புவாங்க? நம்ம கண்ணில் பார்க்குறோம், மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, ஏழ்மை நிலையில இருக்காங்க, தெரிஞ்ச விஷயம்தான் அது. இவர்கள் புள்ளி விவரத்தெல்லாம் நம்புறதுக்கு யாரும் தயாரா இல்லை.
எல்லாருடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்வதாக இருந்ததா சார் இந்த இடைக்கால பட்ஜெட்?
ஒண்ணுமே பூர்த்தியெல்லாம் ஒன்றும் செய்யலை. இது இடைக்கால பட்ஜெட் தானே, முழு பட்ஜெட்டே பூர்த்தி செய்யாது, அப்புறம் இடைக்கால பட்ஜெட் எங்க பூர்த்தி செய்யும்? இது மூணு மாசத்துக்கான ஓட்டான அக்கௌண்ட் தானே இது, மூணு மாசத்துக்கான கவர்மெண்ட் செலவு தான் போடணும். இதுல வந்து இவங்க சாதனையெல்லாம் சொல்லிக்கிறாங்க அவங்க, நான் இவ்வளோ வீட்டை கட்டினேன், இவ்வளோ வீட்டை கட்டினேன்னு சொல்லிட்டு. இந்த வீட்டை கட்டுறது, சாலையை போடுறது, இந்த ரயில்வே தண்டவாளத்தை போடுறது, இதெல்லாம் வந்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் எல்லாம் செய்ய போறாங்க. பாலத்தை கட்டுறது, பிரிட்ஜை கட்டுறதெல்லாம் வந்து வளர்ற சொசைட்டியில அந்த வசதிகள் வந்துட்டு தாங்க இருக்கும். பாஜக வரலைன்னா மெட்ரோ ட்ரெயினே வந்திருக்காதா? மெட்ரோ ட்ரெயின் எப்போ ஆரம்பிச்ச திட்டம்? ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்ச திட்டமா? டெல்லியில எப்போதுல இருந்து இருக்கு மெட்ரோ ரயில்? அதுக்கப்புறம் ஒவ்வொரு நகரமா விஸ்தரிச்சாங்க டெல்லிக்கு அப்புறம். பாஜக ஆட்சியில் இல்லைன்னா அந்த ட்ரெயினே வந்திருக்காதா? மெட்ரோ ட்ரெயினே எங்கேயுமே வந்திருக்காதா? இந்த இந்த பட்ஜெட்ல, இடைக்கால பட்ஜெட்ல உதான் திட்டத்துல வந்து இன்னும் கொஞ்சம் ஏர்போர்ட்லாம் இன்க்ரீஸ் பண்ண போறோன்றாங்க. இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சிஏஜி என்ன சொன்னாரு, நீங்க உதான்ல போட்ட எந்த ஏர்போர்ட்லயும் நீங்க சொன்னபடி ஃபிளைட்ஸ்லாம் போய் இறங்கல, பாதி ஏர்போர்ட்ல நீங்க சொன்ன உதான் ஏர்போர்ட்லாம் ஃபிளைட்ஸே போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சிஏஜி ஒரு அறிக்கை கொடுத்தாரு. இப்போ என்னன்னா புதுசா உதான் திட்டத்துல மேலும் பல விமான நிலையங்கள்ன்றீங்க. அப்போனா ரியாலிட்டி என்ன நடக்கிறது என்ன ஆக்சுவலா? அப்போ சிஏஜி ஆடிட் நீங்க பார்க்கவே இல்லையா? நீங்க ஏற்கனவே சொன்ன பல ஊர்களுக்கு வந்து அங்கே ஃப்ளைட்ஸே போலே, ஆரம்பத்தில் ஆரம்பிச்சு வச்சிங்க, அப்புறம் ஃப்ளைட்டே அங்கே போலே, எல்லாம் நிறுத்திட்டீங்களா? ஏர்போர்ட்லாம் ஏர்போர்ட்லாம் அப்படியே கம்முன்னு கிட சும்மா கிடக்குதே, வெறுமனை கிடக்குதே. சிஏஜி ரிப்போர்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. இதெல்லாம் கவனிக்கிறதே கிடையாதா? இஷ்டத்துக்கு அளந்து விடுறதா நீங்க பாட்டுக்கு?
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.